நெல்லை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் கோடி கோடியாக ஊழல் நடைபெறுவதாக வெளியாகியுள்ள ஆடியோ. நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு. நெல்லை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளராக பணிபுரியும் அழகுராஜன் ஆசிரியர் ஒருவருடன் அலுவலகத்தில் நடைபெறும் ஊழல் குறித்து பேசும் தொலைபேசி உரையாடல் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அதில் முதன்மை கல்வி அலுவலகத்தில் கோடி கோடியாக ஊழல் நடைபெறுவதாகவும் கண்காணிப்பாளர் பதவியில் உள்ள ஒருவர் இணை இயக்குனர் கையொப்பத்தை போலியாக போட்டு காலி பணியிடங்களில் 12 பேரை பணியமர்த்தி உள்ளதாகவும் பேசுகிறார். இது குறித்து நடவடிக்கை எடுக்க கோரி சமூக ஆர்வலர் தொலைபேசி உரையாடல் ஆடியோ அடங்கிய சீடியுடன் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளார். நெல்லை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் கோடி கோடியாக ஊழல் நடைபெறுவதாக அதே அலுவலகத்தில் முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளராக பணிபுரியும் அழகுராஜன் பேசும் ஆடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அதில் நெல்லை மாவட்டத்தில் கல்வித்துறையில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பி கோடிக்கணக்கில் ஊழல் நடைபெற்றுள்ளது என ஆசிரியர் ஒருவருடன் உரையாடுகிறார். மேலும் இதில் கல்வி அலுவலகத்தில் பணியாற்றும் கண்காணிப்பாளர் நேரடியாக இணை இயக்குநரின் கையெழுத்தை போலியாக போட்டு பணி ஆணை வழங்கியதாகவும் அவர் மீதே நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் உரையாடல் நீள்கிறது. இவர்கள் குற்றம் சாட்டும் அந்த நபர் கண்காணிப்பாளர் சந்திரசேகர் என்பதும் அவர் தற்போது நாங்குநேரி வட்டார கல்வி அலுவலகத்தில் பணியாற்றி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அந்த உரையாடல் அடங்கிய சீடியுடன் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் வீரகேரளம்புதூரை சேர்ந்த பரசுராமன் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளார். இதற்கு உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிடும்படி கேட்டுக்கொண்டார். இதனிடையே நேர்முக உதவியாளர் அழகுராஜன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் நிலுவையில் உள்ளது. இது குறித்து பரசுராமன் கூறுகையில், கடந்த 5 ஆண்டுகளாக அழகுராஜன் நெல்லை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார். கலந்தாய்வு மூலம் நடைபெறும் ஆசிரியர் பணியிட மாற்றத்திற்கு கூட பணம் பெறுகிறார் என்பது உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையிலும் அவரை பணியிட மாற்றம் கூட செய்ய முடியவில்லை. முதன்மை கல்வி அலுவலகத்தை பொறுத்தவரை அழகுராஜனை மீறி எதுவும் நடைபெறாது என்ற நிலையே உள்ளது. முதன்மை கல்வி அலுவலர்கள் மாற்றம் ஏற்பட்டாலும் இவரை மாற்ற முடியவில்லை. கல்வித்துறையில் ஊழல் குறித்து உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஊழலில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக முதல்வரின் தனி பிரிவிற்கும் புகார் மனு அளித்துள்ளேன் என்றார்.
இந்நிலையில் இது தொடர்பாக முதன்மை கல்வி அலுவலர் பாலாவிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது, முதல்வர் தனி பிரிவிலிருந்து ஆடியோ சிடி தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவு வந்திருப்பதாகவும் சம்பந்தப்பட்ட உதவியாளரிடம் விளக்கம் கேட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். விரைவில் அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார். ஆடியோ சிடியின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து ஊழல் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
tirunelveli மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலகத்தில் கல்வித்துறை வட்டாரத்தில் பல கோடி ரூபாய் ஊழல் நடைபெறுகிறது. இந்த ஊழல் நடைபெறுகிறது என்பது பரவலாகவே கல்வித்துறை வட்டார மக்களிடையே மத்திய தெரிய வந்து கொண்டிருந்தது. இதற்கிடையே இந்த ஊழல் நடைபெறுவதற்கு ஊழலே நடைபெறுகிறது என்று மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் அழகுராஜன் என்பவரே கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு காலமாக இதே அலுவலகத்தில் பணிபுரிந்து வருகிறார். அவர் அவரே சொல்லுதார், ஒரு ஜேடி ஜாயிண்ட் டைரக்டர் கையெழுத்தை போட்டு 12 போஸ்டிங் திருநெல்வேலி மாவட்டத்தில் போட்டாங்க, இந்த அரசாங்கம் அவரை என்ன செஞ்சது அப்படிங்காப்புல அவரே சொல்றாரு. ஜேடி கையெழுத்தை சாமி என்பவர் போட்டிருக்காரு அப்படிங்காரு. சாமி என்பது அவர் குறிப்பிட்டதை அதே கல்வித்துறை வட்டாரத்தில் சூப்பரண்டாக பணிபுரிந்த சந்திரசேகர் என்பவரை குறிக்கும். உதாரணத்துக்கு மக்கள் வரிப்பணம் ஒரு மாதத்துக்கு பல கோடி ரூபாய் திருநெல்வேலி மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலகத்தில் மக்கள் வரிப்பணம் பாழாகிறது. அது எப்படி என்று கேட்டீர்கள் என்றால், இந்த ஆண்டு கவுன்சிலிங்கிலேயே முதன்மை கல்வி அலுவலகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் காலி பணியிடம் என்று அறிவித்தார்கள். ஆனால் இங்கேயே எக்ஸஸ் போஸ்டிங்கே போட்டிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு டீச்சருக்கு 60,000 ரூபா என்றால், ஒரு உதாரணத்துக்கு 100 டீச்சருக்கு 60 லட்சம் ரூபா. ஒரு பள்ளிக்கூடத்தில் 12 டீச்சர் இருக்க வேண்டிய இடத்துல 24 டீச்சரை கொண்டு போய் போடுதாங்க. ஒரு டீச்சருக்கு ஒரு வாரத்துக்கு 35 கிளாஸு வகுப்பு. அந்த 35 வகுப்பை இவங்க பிரித்து இவங்க பண்ணுதாங்க. அப்போ ஒரு 1000 போஸ்டிங் அதிகப்படியாக போட்டால் மக்கள் பணம் ஒரு மாதத்துக்கு மக்கள் வரிப்பணம் இந்த கல்வி திருநெல்வேலி கல்வித்துறை வட்டாரத்திலே பல கோடி மக்கள் வரிப்பணம் இவங்க பாழாகிறது. இதை அரசாங்க கவனத்திற்கு நான் கொண்டு சென்றிருக்கிறேன். அரசு செயலர், சிஎம் செல்லு, டைரக்டர், மற்ற சிஇஓ அலுவலகம் எல்லாத்துக்குமே நான் இந்த விவரத்தை கொண்டு போயிருக்கேன். மக்கள் இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்துருக்கேன், சிஇஓ எல்லாத்தையும் கொடுத்துருக்கேம்மா, நடவடிக்கை எடுக்கலை, மக்கள் வரிப்பணம் பாழாகிறது, உடனடியாக மக்கள் வரிப்பணத்தை சாப்பிடுறவர்கள் நீ நியாயமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் இருக்காங்க. கலெக்டர் நான் உடனடியாக நான் தனிப்பட்ட முறையில் என் கையில் வச்சுட்டு உடனடியாக நான் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு காண்பேன் அப்படின்னு கலெக்டர் அம்மா சொல்லியிருக்காங்க.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.